வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு மற்றும் பீகார் மாநிலங்களை மையமாக வைத்து பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் இடையே ஒரு பெரிய வாக்குவாதம் வெடித்திருக்கிறது. இந்த விவாதத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஸ்டாலின் மீது கடும் விமர்சனம் மேற்கொண்டிருக்கிறார். பிரதமர் மோடி சொன்னது சரிதானா? ஸ்டாலின் எதற்கு பதிலளித்தார்? இந்த வீடியோவில் இந்த அரசியல் களரியின் முழு விவரத்தையும் பார்ப்போம். முதலில் இந்த விவாதத்தின் தொடக்கம் என்ன? பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ஒரு கூற்றை வைத்தார். அதாவது, தமிழ்நாட்டில் கடினமாக உழைக்கும் பீகார் மக்களை திமுக துன்புறுத்துகிறது. இந்த கூற்று தமிழகத்தில் ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கியது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின் மிகவும் கடுமையான மற்றும் உணர்ச்சிகரமான பதிலை அளித்தார். அவர் கூறிய முக்கிய புள்ளிகள்: பிரதமர் அடிக்கடி தனது மாண்புமிகு பொறுப்பை மறந்துவிடுகிறார். ஒடிசா, பீகார் போன்ற இடங்களில் சென்று தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துகிறார். ஒரு தமிழனாக வேதனையுடன் இந்த நடத்தையை கண்டித்தார். இந்துக்கள், முஸ்லிம்கள், தமிழர், பீகார் மக்கள் என பகையை வளர்க்கும் அற்ப அரசியலை நிறுத்தும்படி கோரினார். முதல்வர் ஸ்டாலினின் இந்த பதிலை தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை முற்றிலுமாக நிராகரித்து ஒரு கடும் பதிலடி கொடுத்திருக்கிறார். அவரின் முக்கிய வாதங்கள் இவை. பிரதமர் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை. அண்ணாமலை கூறுகிறார், பீகார் மக்களை துன்புறுத்துவது குறித்து பிரதமரின் கூற்று முற்றிலும் சரியானது. திமுக அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள் பீகார்களை ஏளனம் செய்ததை மக்கள் அறிவார்கள். அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர்கள் பொன்முடி, TRP ராஜா, தயாநிதி மாறன், ஆ ராசா உள்ளிட்டோர் பீகார் மக்களை குறைவாக பேசியதாக குற்றம் சாடுகிறார். ஸ்டாலின் காணொலியிலேயே மோடி திமுகவை குறிப்பிட்டார், தமிழர்களை அல்ல. இது அண்ணாமலையின் மிக முக்கியமான புள்ளி. அவர் கூறுகிறார், பிரதமர் திமுகவினர் என்றுதான் சொன்னார், தமிழ் மக்கள் என்று சொல்லவில்லை. ஸ்டாலின் இதை வேண்டுமென்றே மடைமாற்ற முயற்சிக்கிறார், ஊழலை மறைக்கும் முயற்சி. அண்ணாமலை கூறுகிறார், நகராட்சி ஊழல் ரூபாய் 888 கோடி வெளியான பிறகு அதன் கவனத்தை திசை திருப்ப இந்த பிரச்சாரத்தை ஸ்டாலின் தொடங்கியிருக்கிறார். சுருக்கமாக, இன்றைய அரசியல் வெடிப்பில் பாஜக பக்கம் பிரதமர் மோடியின் கூற்று சரி, திமுகவினர் தான் பீகார் தொழிலாளர்களை துன்புறுத்துகிறார்கள். திமுக பக்கம் பிரதமர் வெறுப்பை விதைக்கும் வகையில் பேசுகிறார், இது தமிழர் மீதான வன்மம். அன்பர்களே, இந்த விவாதத்தில் நீங்கள் யாருடன் ஒத்துப்போகிறீர்கள்? பிரதமர் மோடி சொன்னது சரிதானா அல்லது முதல்வர் ஸ்டாலின் சொன்னது சரியா? உங்கள் முக்கியமான கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.